நாம விண்வெளி ஆராய்ச்சி பண்ண அளவு கூட கடலுக்கடியில் நம்மளால் ஆராய்ச்சி பண்ண முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, விண்வெளியில் ஆராய்ச்சி பண்ணுறதை விட கடலுக்கடியில் ஆராய்ச்சி பண்ணுறது ரொம்ப ஆபத்தானது. இதுவரையும் America, Russia, Japan, China, France நாடுகள் தான் மனிதர்களை கடலுக்கடியில் அனுப்பி ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இந்தியாவும் samuthrayaan திட்டத்தின் மூலமாக கடலுக்கடியில் மனிதர்களை கொண்டு போய் ஆராய்ச்சி பண்ண போகிறாங்க. இன்னைக்கு samuthrayaan திட்டத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். samuthrayaan திட்டத்தோட நோக்கமே மனிதர்களை 6000 மீட்டர் கடலுக்கடியில் கூட்டிகிட்டு போய் பாதுகாப்பாக கடலோட மேற்பரப்புக்கு கொண்டு வர்றது தான். இந்த samuthrayaan கலனில் யார் யார் இருப்பாங்க? மொத்தம் 3 பேர் இருப்பாங்க. ஒருத்தர் பைலட், இன்னொருத்தர் கோ பைலட், இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கடல்சார் விஞ்ஞானியாக இருப்பார். இவங்க 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் ட்ராவல் பண்ண போகிறாங்க. 12 மணி நேரம் ட்ராவல் பண்ணால் கூட 108 மணி நேரத்துக்கு தேவையான ஆக்சிஜன் இந்த களத்திலேயே இருக்கும். இந்த திட்டத்தோட சவாலான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடலுக்கடியில் GPS work ஆகாது. அங்கேருந்து கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இருக்கும். இதை சரி பண்ணுறதுக்காக தான் ஒலியை எழுப்பி அதன் மூலமாக கடலோட மேற்பரப்பில் இருக்கிற கப்பலோட நம்ம தொடர்பு கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் அங்கே ரொம்ப இருளாக இருக்கும். இந்த இருளை சமாளிக்கிறதுக்கு அங்கே பெரிய லைட்டை போட்டு தான் நம்ம செஞ்சாகணும். அது மட்டும் இல்லாமல் அதிகமான அழுத்தம் இருக்கும். கிலோமீட்டர் போனாலே வந்து பார்த்தீங்கன்னா 100 மடங்கு அழுத்தம் இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிலப்பரப்பில் இருக்கும்போது 1 கிலோ அளவுக்கு அழுத்தம் இருக்குன்னா 1 கிலோமீட்டர் ஆழத்தில் போகும்போது அவருக்கு 100 மடங்கு அழுத்தம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6000 மீட்டர் ஆழத்துக்கு போகும்போது 600 மடங்கு அவர் அழுத்தத்தை அங்கே சமாளிச்சாகணும். இது பெரிய சவால். இதை சமாளிக்கிறதுக்காக தான் டைட்டானியம் உலோகத்தாலான ஒரு கலனை உருவாக்கியிருக்காங்க. இந்த டைட்டானியம் உலோகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழுத்தத்தை தாங்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அதிகமான வெயிட் இருக்கிறது, லேசாக இருக்கும். கலத்தில் ஒரு ரோபோட்டிக் கை இருக்கும். அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேகரிக்கிற ஒரு பக்கெட் இருக்கும். அங்கே இருக்கிற சாம்பிளை சேகரித்து அந்த பக்கெட்டில் சேமித்து எடுத்துகிட்டு வந்து மேற்பரப்பில் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் வந்து மனிதர்களை கடலுக்கடியில் கொண்டு போயிட்டு பாதுகாப்பாக மேலே கூட்டி வர்றதா இருந்தாலும் முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய கடல் பகுதியில் அதிகமான கனிம வளங்கள் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது தங்கம், பிளாட்டினம், காப்பர் இதெல்லாம் வந்து நம்ம அதிகமாக கண்டுபிடிச்சிருக்கிறோம். இதை நம்ம எடுத்து நம்ம பயன்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த திட்டத்தை செயல்படுத்தி நம்ம டெக்னாலஜியை நம்ம உருவாக்கணும். தொழில்நுட்பத்தை நம்ம அடையும் போது கடலுக்கடியில் வெகு ஆழத்தில் போயிட்டு நம்ம கனிம வளங்களை தோண்டி எடுத்து நம்ம மைனிங் பண்ண முடியும். இதனால் மனிதர்களுக்கு தேவையான எல்லா வளங்களையும் கடல்லேருந்து நம்ம எடுத்துக்க முடியும். அது பூமியோட மேற்பரப்பில் இருக்கிற கனிம வளங்கள் 5%னா மீதி 95% கனிம வளங்கள் கடலுக்கடியில் தான் கொட்டி கிடக்கு. இதை நம்ம முறையாக ஆராய்ச்சி பண்ணாதான் அதுலேருந்து இருக்க கனிம வளங்களை எடுத்து நம்ம மனித முன்னேற்றத்துக்கு பயன்படுத்திக்க முடியும்.